siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாட்டி மூலமாக ரோகிணி மறுபடியும் விஜயா வீட்டுக்கு வந்தாலும் விஜயா ரோகிணி மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க. ரோகிணியை சந்தேகப்படுறாங்க, திட்டுறாங்க. மீனா மாதிரியே ரோகிணியவும் அவமானப்படுத்தி பேச ஆரம்பிக்க இதெல்லாம் தாங்கிக்க முடியாத ரோகிணி ரொம்ப மனசு வேதனைப்பட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. ரோகிணி அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு விஜயா சொல்கிறாங்க, முன்ன மாதிரியெல்லாம் என் மருமக அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ரூம்லேயே இருக்கிறத விட்டுட்டு மீனாக்கு பதிலாக நீ இன்னைக்கு சமையல் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு நான் சொல்கிற வேலையெல்லாம் செய். நீ உண்மையாகவே பணக்கார வீட்டு பொண்ணுன்றதுக்காக தான் வீட்டு வேலையை செய்ய வேண்டான்னு சொன்னேன். ஆனால் இப்போ தான் நீ அப்படி இல்லைன்னு தெரிஞ்சு போச்சே. அப்புறம் உனக்கு இந்த வீட்டில் எந்த வசதி வாய்ப்பும் கிடைக்காது, என் மருமகன்ற பாசமும் உனக்கு கிடைக்காது. போய் வீட்டு வேலையை செய்கிறத விட்டுட்டு இப்படியே அழுதுட்டுருக்காத அப்படின்னு ரோகிணியை திட்டுறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே பாட்டி சொல்கிறாங்க, விஜயா நீ மனசு மாற மாட்டியா? பணம் தான் முக்கியம் நீ நினைக்க போய் தான் ரோகிணி பொய் சொல்லி ஏமாத்திருக்கா. நீ உண்மையான அன்போடையும் பாசத்தோடையும் உன் மருமகள்களை 3 பேரையும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டா அவங்களும் உன்னை நல்லா பார்த்துப்பாங்க. இப்போ கூட பணம் முக்கியம்னு நினச்சி தான் ரோகிணியை திட்ட ஆரம்பிக்கிறியான்னு கேட்க, அத்தை நீங்கள் வந்தீங்க, ரோகிணியை இந்த வீட்டுக்கு வர வச்சிங்க, அது வரைக்கும் போதும் த. என் மருமக ரோகிணி கிட்டேயோ இல்லை மற்றவங்க கிட்டேயோ எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். பணம் இல்லாத இவெல்லாம் என் மருமக ரோகிணியா? அது மட்டும் இல்லை, இவளெல்லாம் நான் மருமகளாக என்றைக்கும் ஏற்றுக்கவே மாட்டேன். இந்த மீனாவோட நிலமை தான் இனி இந்த ரோகிணிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டியும், பாத்தியா அண்ணாமலை, பணம் இருந்தாதான் மருமகளாவே மதிப்பாலாம். இப்படி இருந்தா வீட்டில் எப்படி பிரச்சனை வராமல் இருக்கும்? விஜயாவை திருத்த யார் வந்தாலும் முடியாது போல. எனக்கு விஜயா மேலே தான் ரொம்ப கோவம். பணத்துக்காக ஆசைப்பட்டு மனோஜுக்கு இந்த ரோகிணியை கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ ரோகிணியால் நான் ஏமாந்து போயிட்டேன்னு இவ்வளோ கோவப்பட்டா என்ன செய்யறது? சரி அண்ணாமலை, முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனையெல்லாம் முடிச்சு வச்சுட்டேன். எனக்கும் ஊரில் நிறைய வேலை இருக்குது, நான் போயிட்டு அதுக்கப்புறமா வரேன். ஆனாலும் விஜயாவை ஒரு நாள் ஊருக்கு கூட்டிகிட்டு வா, அதுக்கப்புறமா தான் இதெல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்ல, சரிம்மா அப்படின்னு அண்ணாமலையும் சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்க மீனா கிட்ட விஜயா சொல்கிறாங்க, என்ன நீ பூ கொடுக்க போகலையா? என்ன வீட்டு வேலையெல்லாம் நீயே பார்த்துட்ருக்க? நான் தான் சொன்னேன்ல இனி ரோகிணி கிச்சனில் வேலையெல்லாம் பார்த்துப்பான்னு. நீ போய் டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் செய், இங்கே வீட்டு வேலையெல்லாம் ரோகிணி செய்ய ஆரம்பிப்பா. பணம் இல்லாத இவளுக்கு எதுக்கு மதிப்பு மரியாதை? போ ரோகிணி, அழுதுட்டு இருக்காம வீட்டு வேலையை செய்ய ஆரம்பி. அப்படி தெரியலனா மீனா கிட்ட கேட்டு கற்றுக்கோ. அதை விட்டுட்டு ருசியே இல்லாமல் சமைக்கிறது, எங்களுக்கு பிடிக்காத மாதிரி சமைச்சு கொடுக்கறதுன்னு ஏதாவது செஞ்ச வெளுத்து வாங்கிருவேன். என்னை பற்றி உனக்கு தெரியும்ல, எனக்கு கோபம் வந்தால் யார் என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டேன். ஏன் மாமியார் வந்து சொன்னாங்களேன்னு தான் போனா போதுன்னு உன்னை இந்த வீட்டில் தங்க வச்சிருக்கேன். மனோஜோட மனைவியா இல்லை, வீட்டு வேலை செய்யறதுக்காக தான் நீ இருந்துட்டு போன்னு விட்டுருக்கேன். அதெல்லாம் விட்டுட்டு மனோஜ் கிட்ட சிரிச்சு பேசுறது, அப்புறம் மனோஜ் ரூமுக்கு போகிறதுன்னு இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத.
எப்படி மீனாவும் முத்துவும் ரூம் இல்லாமல் இந்த ஹாலில் தங்குறாங்களோ, இனி இப்படி தான் நீயும் இருக்கணும். உனக்குன்னு பெருசாக இந்த வீட்டில் எந்த உரிமையும் கிடையாது. நான் தான் உன்னை மருமகனை ஏற்றுக்கலையே, அப்புறம் எந்த உரிமையோட நீ இனி என்னை அத்தைன்னு கூப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழ்கிறேன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை நான் தப்பு செஞ்சதுக்காக தான் எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுட்டேனே, இப்படிப்பட்ட தப்பை நான் இனி செய்ய மாட்டேன், உங்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் இப்படி என் மேலே கோவப்பட்டா எப்படி அப்படின்னு ரோகிணி அழுதுகிட்டே விஜயா கிட்ட கேட்க, அதுக்குடனே விஜயாவும் எனக்கு பணம் தான் முக்கியம், இப்போ வரைக்கும் அந்த ஸ்ருதி என் பேச்சை கேட்கறதில்ல, ஆனாலும் அவள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, இப்போ நினச்சா ஸ்ருதியோட அம்மா அப்பான்னு அவளுக்கு தேவையான நகை பணம்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த ஒரே காரணத்துக்காக தான் ஸ்ருதியை நான் எதுவுமே பேசாமல் பொறுமையாக போயிட்டுருக்கேன். ஆனால் நீ அப்படி இல்லையே, பணக்கார வீட்டு பொண்ணுன்னு ஏமாத்துறியே தவிர்த்து உண்மையாகவே நீ ஒன்றும் வசதி வாய்ப்போட வரலையே, அப்புறம் உனக்கு இந்த நிலைமை தானே இருக்கும். நீ மன்னிப்பு கேட்டாலும் சரி அழுதாலும் சரி, நீ செஞ்ச எதையும் என்னால் மறக்கவும் முடியாது, உன்னை மன்னிச்சு மறுபடியும் ரோகிணி நீ என் மருமக அப்படின்னு ஏற்றுக்கவும் முடியாது. போய் வேலையை பாரு, அதான் சொல்லிட்டேனே, பணம் தான் எனக்கு முக்கியம், பணம் இல்லாத ஒன்றை என்னைக்கும் மருமகளாக ஏற்றுக்க மாட்டேன். போய் கிச்சனில் இருக்க வேலையை முடிச்சுட்டு எனக்கு ஜூஸ் எல்லாம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க மீனா யோசிக்கிறாங்க, ரோகிணி ரொம்ப பாவம், இனி என் நிலமையில இருக்கிற ரோகிணி எப்படி தான் அத்தை பேசுறதெல்லாம் தாங்கிக்க போகிறாங்களோ. ரோகிணிக்கு சமைக்கவும் தெரியாது, இதில் சமையல் வேலையை முடிச்சுட்டு அத்தை சொல்கிற ஒவ்வொரு வேலையும் ரோகிணி செஞ்சால் அவ்வளவுதான், அவங்க பார்லருக்கு எப்படி போகிறது, மற்ற வேலையெல்லாம் எப்படி கவனிப்பாங்கன்னு தெரியல. அத்தைக்கு கோவம் வந்து வீட்டில் யாரையாவது பிடிக்கலன்னா இப்படி தான் செய்வாங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் இனிதான் ரோகிணி அத்தை யாருன்னு புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்னு மீனா இது எல்லாத்தையும் பார்த்துட்டே நிற்கிறாங்க. ரோகிணி அழுதுகிட்டே வீட்டு வேலையெல்லாம் செய்கிறாங்க. அப்போதான் ரோகிணி நினைக்கிறாங்க, மறுபடியும் நாம் நிறைய பணத்தை கொண்டு வந்து விஜயாத்த கிட்ட கொடுத்தாதான் நம்மளை நம்பி மருமகளாக ஏற்றுக்கிட்டு இந்த மீனா மாதிரி நம்மளை நடத்தாமல் முன்ன மாதிரி ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசி நம்மளையும் மருமகளாக ஏற்றுக்கிட்டு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அதுக்கு நிறைய பணமும் வேணும், அப்போ தான் விஜயாத்தை என்னை சந்தோஷமாக ஏற்றுப்பாங்க. இதுக்கு நான் என்ன செய்கிறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் விஜயா பேசுனதெல்லாம் நினச்சி அழுதுகிட்டே இருக்க, இங்கே முத்துவும் சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது, என்ன மீனா எப்பயுமே கிச்சனில் வேலை வேலைன்னு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்ப, இன்னைக்கு என்ன ரெஸ்ட் எடுக்கிறேன்னு கேட்க, அதை ஏங்க கேட்குறீங்க, உங்களுக்கு தான் தெரியுமே, ரோகிணி பொய் சொல்லி ஏமாத்துனதுனால விஜயாத்தை ரோகிணியை மருமகளாக ஏற்றுக்க மாட்டேன்னு கோவத்தில் இருக்காங்கல்ல, இன்னையிலேருந்து ரோகிணி கிச்சன் வேலையை பார்க்கணுன்னு அவங்கள கிச்சனுக்கு அனுப்பி ஒவ்வொரு வேலையாக செய்ய சொல்கிறாங்க.
நான் பூ கொடுக்க போக சொல்லி அனுப்புனாங்க. நீ போய் அங்கே டெக்கரேஷன் ஆர்டர் இருந்தால் செய், மற்றபடி கிச்சன் வேலையை இனி ரோகிணியே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு. என்னவோ என் மேலே பாசம் இல்லைனாலும் ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் எனக்கு இப்போ வேலை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, அதாங்க ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, பரவாயில்லையே, என் அம்மா இப்போ உன்ன மாதிரியே ரோகிணியவும் வேலையெல்லாம் செய்ய வைக்கிறாங்களா? இதெல்லாம் முன்னாடியே சொல்லி நல்ல மாமியாராக இருந்திருந்தாங்கன்னா இந்த ரோகிணியெல்லாம் என் அம்மாவை ஏமாத்திருக்க முடியுமா? பரவாயில்ல, இப்பயாவது அந்த ரோகிணி வேலை செய்கிறாங்கல்ல, அதுவே போதும். பார்லர் அம்மாவுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். பொய் சொல்லி ஏமாத்துனா வீட்டில் அப்படியே மன்னிச்சு சும்மா விட்டுருவாங்களா? அதுவும் என் அம்மாவை பற்றி தெரிஞ்சிருந்தும் இப்படி ஏமாத்துனா என் அம்மா அவங்க குணம் என்னன்னு காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. இனி பரவாயில்ல, ரோகிணி வீட்டு வேலையெல்லாம் பார்த்துப்பாங்க, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் மீனா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான். இந்த பார்லர் அம்மா இனியாவது எங்கள் அம்மாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டு யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்னு நல்லபடியாக திருந்தி இந்த வீட்டுக்கு பொறுப்பான நல்ல மருமகளாக இருந்தால் சரிதானே. சரி மீனா, டெக்கரேஷன் ஆர்டர் ஏதாவது வந்ததா, பூ கொடுக்கலாம் போயிட்டு வந்துட்டியா அப்படின்னு மீனா கிட்ட முத்துவும் கேட்டுட்டு இருக்க நடந்த எல்லாத்தையும் மீனாவும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி முத்துவும் மீனாவும் சிரிச்சு பேசிட்டு இருக்கிறத பார்த்த ரோகிணியால தாங்கிக்க முடியல. என்ன வசமா மாட்டி விட்டுட்டு என்னை பத்தின உண்மையை விஜயாத்த கிட்ட அந்த பிரவுன் மணி மூலமா சொல்லி அவமானப்படுத்தினது மட்டும் இல்லாம இப்ப நான் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். அந்த மீனா என்னடானா ரொம்ப சந்தோஷமா முத்து கூட பேசி சிரிச்சிட்டு இருக்கா. இப்படி நான் அவமானப்படணும், அழணும், வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும், விஜயா அத்தை என்னை மருமகளாவே ஏற்றுக்க கூடாதுன்றதுக்காக தானே உண்மையெல்லாம் சொல்லி என்னை வசமாக மாட்டி விட்டாரு இந்த முத்துவும் மீனாவும். ஆனால் இவங்கள எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், அதுக்கு நான் ஏதாவது செஞ்சே ஆகணுமே அப்படின்னு மீனா முத்து சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு தாங்க முடியாம இப்படி யோசிக்கிறாங்க ரோகிணி. இங்க ரோகிணி விஜயா சொன்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்லருக்கு கிளம்புறாங்க. இதை பார்த்த விஜயா எப்பயும் போல ரொம்ப கோவமா ரோகிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே, என்ன ரோகிணி, நான் சொன்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? நீ பாட்டுக்கு பார்லருக்கு கிளம்புற, போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு தெரியாதான்னு கேட்க, இல்லை நீங்கள் இருக்கிறத நான் பார்க்கல ஆண்டி, அது மட்டும் இல்லை ரொம்ப நேரமாச்சு, பார்லருக்கு போகணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. பார்லருக்கு போகணுன்னா மாமியாரை கண்டுக்காம நீ பாட்டுக்கு கிளம்புவியா? சொல்லிட்டு போகணும், சீக்கிரமாக வீட்டுக்கு வரணும். அது மட்டும் இல்லை மாதம் மாதம் பணத்தை இனி சரியாக என்கிட்ட கொடுத்துருவல்ல, அப்படி இல்லைன்னு வையி நானே பார்லரில் வந்து ஓனராக உட்கார வேண்டியதாயிரும் அப்படின்னு சொல்ல, வேண்டாம் வேண்டாம், நானே நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் செஞ்சிடுறேன் அப்படின்னு உடனே அங்கேருந்து கிளம்பி போகிற ரோகிணியால் அழுக தாங்கலை. என்ன இந்த விஜயா ஆண்டி இப்படி பேசுகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, பார்லருக்கு வேற வந்துடுவேன்னு என்னை நம்பாமல் என்னென்னவோ பேசுகிறாங்களே, ஏதாவது கொஞ்சம் பணத்தை கொடுத்து இவங்களை எப்படியாவது சமாளிக்கணும். பணத்தை மட்டும் கொடுத்துட்டேன் அப்புறம் ரோகிணி என்னை வந்து ரொம்ப நல்ல மருமகன்னு நினச்சிக்கிட்டு விஜயாத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மனசை மாற ஆரம்பிச்சிருவாங்க. பணத்துக்காக தானே இப்படியெல்லாம் செய்கிறாங்க, நான் பணக்கார வீட்டு பொண்ணாக இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்க எதிர்பார்க்குற பணத்தை கொடுக்கணும். வெளியில் கடன் வாங்கலாமா, என்ன செய்யலாம் அப்படின்னு ரோகிணி யோசனை பண்ணிக்கிட்டே தன்னுடைய பார்லருக்கு கிளம்பி போகிறாங்க. எப்பயும் போல் ரோகிணி அங்கே பார்லரில் ஸ்டாஃபாக வேலை பார்த்துட்ருக்காங்க. அந்த சமயம் ரோகிணியை பார்க்க வித்யா வராங்க. என்ன ரோகிணி, ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்குது, அந்த வீட்டில் எல்லாரும் உன்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாங்களா, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி கேட்க, சும்மாரு வித்யா, எல்லாரும் மன்னிச்சாலும் விஜயாத்தை இன்னும் என் மேலே கோவமாக தான் இருக்காங்க. என்னெல்லாம் செய்கிறாங்க தெரியுமா, தீட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போ மீனாவை கூட கண்டுக்கிறதில்ல. மீனாவோட இடத்துல என்னை வச்சு வெளுத்து வாங்குறாங்க. வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லி எனக்கு ரெஸ்ட் எடுக்க கூட அங்கே நேரம் இல்லைன்னா பார்த்துக்கோ. ஏன் நான் மனோஜ்கிட்ட பேசக்கூடாது, அந்த ரூமுக்கே போகக்கூடாதுன்னு வேற சொல்கிறாங்க. முத்து மீனா ஹாலில் தங்குற மாதிரி நானும் வெளியில தான் ரெஸ்ட் எடுக்கணுமா? இப்படியெல்லாம் சொன்னால் எப்படி என்னால் பொறுத்து போக முடியும், எப்படி என்னால் பொறுமையாக இருக்க முடியும் வித்யா? என்ன செய்யன்னு தெரியல. கேட்டால் நீ என்ன பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா, நான் சொல்கிறதெல்லாம் உன்னால் கேட்க முடியாதா, ஏன் ரூமில் தான் நீ ரெஸ்ட் எடுப்பியா என்ன, வெளியில் உன்னால் ரெஸ்ட் எடுக்க முடியாதான்னு கேட்டு திட்டுறாங்க. மனோஜ் கூட என்கிட்ட பேச வந்தாலும், போ மனோஜ் கடைக்கு போ, அங்கே போய் வேலையை பார்த்து சம்பாதிக்கிற வழியை பாரு, இந்த ரோகிணி மூலமாக பெருசாக எந்த ஒரு பணமும் கிடைக்காது, அதான் ரோகிணி சொத்து கிடைக்கும் பணம் கிடைக்கணும் சொன்னது எல்லாமே பொய்யாயிருச்சுல, அதனால ரோகிணியை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு என்னையும் மனோஜையும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, சரி அதுக்காக என்ன செய்ய, நீ சொன்ன பொய்யால தானே இப்போ உன் அத்தை உன்னை இப்படி வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க, வேலை செய்ய சொல்லி திட்டுறாங்க, முன்னாடியெல்லாம் உன்னை நல்லா தானே பார்த்துக்கிட்டாங்க, நீ சொன்ன பொய்யால அவங்க உன்னை இன்னும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பாம மருமகளாக அங்கே தங்க வச்சிருக்கிறதே பெருசு தான், நீ தான் பொறுமையாக போகணும், வேற என்ன செய்ய அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. இல்லை வித்யா, நான் மனோஜ்கிட்ட பேசக்கூடாதுன்னு என் அத்தை சொல்கிறாங்க, ஆனால் என் அத்தைக்கு பணம் தான் முக்கியமாக, பணம் தந்தா நான் என்ன சொன்னாலும் கேட்பாங்க போல, அதான் பணத்தை எப்படியாவது ஏற்பாடு பண்ணி ஒரு 2-3 லட்ச ரூபா பணத்தை என் அத்தைக்கிட்ட கொடுத்து இந்த பிரச்சனையை சமாளித்து எப்பயும் போல் அந்த வீட்டில் நான் நல்லா வாழணும், நான் என்றைக்கும் மீனா மாதிரி வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு என்னாலெல்லாம் அவமானப்பட்டு இருக்கவே முடியாது, ஒரு 3-4 லட்ச ரூபா பணம் இருந்தால் போதும், என் அத்தையை சமாளிச்சிருவேன், நான் வீட்டு வேலையும் பார்க்க வேண்டியது இருக்காது, மீனா முன்னாடி அவமானப்பட்டு நிற்க வேண்டியதும் இருக்காது அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே வித்யாவும், அவ்வளோ பணத்துக்கு எங்கே போவ, நீ ஏன் ஏற்கனவே உனக்காகவும் மனோஜுக்காகவும் எல்லா இடத்துலையும் கடன் வாங்கி வச்சுருக்க, இதில் உன் அத்தையை சமாளிக்கவும் இங்கே உங்கள் அத்தையை சரி செய்கிறதுக்கு பணம் வேற வேணும்னு நினைக்கிற, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கொஞ்ச நாள் போச்சுன்னா உன் அத்தையே வந்து இது எல்லாத்தையும் மறந்துட்டு உன்னை ஏற்றுப்பாங்க, பொறுமையாக இருக்க முடியாதா உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. சரி வித்யா, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இது என் பிரச்சனை, மனோஜ் கூட நான் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ தான் அந்த வீட்டுக்கே போனேன், அதுவே முடியலன்னா நான் இப்போ அந்த பிரச்சனைக்காக என்ன செய்யணும்னு பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி ரோகிணி பேசிகிட்டு இருக்க, பார்லரோட ஓனர் அந்த சமயம் வர உடனே வித்யாவும் சரி ரோகிணி நான் கிளம்புறேன்ட்டு கிளம்பிடுறாங்க. ரோகிணியை கூப்பிட்டு, என்ன ரோகிணி எப்படி இருக்கீங்க, வேலையெல்லாம் எப்படி போகுதுன்னு கேட்டுட்டு, கணக்கெல்லாம் பார்க்க வந்தேன், வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது, ஒரு வாரம் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே கணக்கெல்லாம் பார்க்குறாங்க. பணத்தெல்லாம் எண்ணி ரோகிணி கிட்ட கொடுத்துட்டு, சரி ரோகிணி கொஞ்சம் வேலை இருக்குது, ஒரு வாரத்துக்கு மேலே நான் பார்லருக்கு வர முடியாது, இந்த பணத்தை வச்சுக்கோங்க, வேறு ஏதாவது வாங்கணுன்னா இந்த பணத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, நான் ஒரு வாரம் கழித்து வந்து இந்த மொத்த பணத்தையும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ல ரோகிணி ரொம்ப சந்தோஷமாக, பரவாயில்ல நம்மளை நம்பி இவ்வளோ பெரிய பார்லரை விட்டுட்டு போகிறாங்க, நான் தான் இந்த பார்லரோட முதல்ல ஓனராக இருந்தேன், என்ன செய்யறது, இப்போ இவங்க சொல்கிற வேலையெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்குது, வீட்டில் என் அத்தை பேச்சை கேட்கணும், இங்கே ஓனர் பேச்சை கேட்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லி அந்த பணத்தெல்லாம் எண்ணி எடுத்து வைக்கும்போது தான் ரோகிணிக்கு ஞாபகம் வருது, அத்தைக்கு எப்படியாவது நிறையா பணம் கொடுக்கணும்னு யோசிச்சோம்ல, ஏன் இந்த பணத்தை கொண்டு போய் கொடுக்கக்கூடாது, அதுக்கப்புறமா வெளியில் எங்கேயாவது கடன் வாங்கி இங்கே பணத்தை வச்சிட வேண்டிதான் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு எவ்வளோ பணம் இருக்குன்னு எண்ணி பார்க்க 4 லட்ச ரூபா இருக்கிறத பார்த்த ரோகிணிக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்குது. பரவாயில்லையே இவ்வளோ பணம் இருக்குது, நான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தானே என்னை எல்லார் முன்னாடியும் திட்டிகிட்டு இருக்காங்க, அவமானப்படுத்திட்டு அந்த மீனா செய்ய வேண்டிய வேலையெல்லாம் என்ன செய்ய வைக்கிறாங்க, இந்த பணத்தெல்லாம் கொடுத்து என்னாலையும் இவ்வளோ சம்பாதிக்க முடியும், நான் பெரிய பார்லரோட ஓனராக இருக்கேன், அதனால் இனி வீட்டு வேலையை செய்ய முடியாது, வீட்டு வேலையை செஞ்சால் இவ்வளோ பணமும் தர முடியாதுன்னு அத்தைக்கிட்ட சொன்னால் பணம் தான் முக்கியம்னு முன்னாடி மாதிரியே என்ன பெருமையாக பேசுவாங்க, எல்லார் முன்னாடியும் என்னை விட்டு கொடுக்காம நல்ல மருமகளாக என்னை பார்த்துப்பாங்க, அதுக்காகவாது இந்த பணத்தை கொண்டு போய் விஜயாத்த கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக பணத்தை எடுத்த ரோகிணி இப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யாருக்கும் தெரியாமல் அந்த பணத்தை தான் பையில வச்சிடுறாங்க ரோகிணி. பார்லரில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு ரொம்ப சீக்கிரமாக போன ரோகிணி ரொம்ப சந்தோஷமாக வரதை பார்த்த உடனே விஜயா சொல்கிறாங்க, நான் சொன்ன மாதிரி சீக்கிரமாக தான் வந்திருக்கேன், எல்லாரும் வந்துட்டாங்க, காஃபி போட்டு எடுத்துகிட்டு வா ரோகிணி அப்படின்னு சொல்ல, ஆண்டி நான் இன்னைக்கு சீக்கிரமாக வந்ததுக்கு காரணமே நீங்கள் தான், அது மட்டும் இல்லை நான் தான் பெரிய பார்லரோட ஓனராக இருக்கேன்ல, எனக்கு எவ்வளோ லாபம் வருது எவ்வளோ பணம் கிடைக்குதுன்னு உங்களுக்கு தெரிய வேண்டாமா, அதனால தான் இனி ஒவ்வொரு நாளும் வர வேண்டிய அந்த பணத்தெல்லாம் உங்ககிட்டயே கொண்டு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கேன். எனக்கு அம்மாவாக இருந்து எனக்கு எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்கீங்க, நான் தப்பு செய்ய போய் தானே நீங்கள் கோவப்படுறீங்க, இருந்தாலும் நீங்கள் செஞ்ச உதவியை என்னால் மறக்கவே முடியாது, உங்களால் தான் நான் பார்லரோட ஓனராக இருக்கேன், அதனால் இந்த வாரம் எனக்கு வந்த லாபத்தை உங்ககிட்ட கொடுக்கறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி தான் பையில இருந்த அங்கே பார்லரோட பணத்தை எடுத்து இங்கே விஜயா கிட்ட கொடுக்க, இதை பார்த்த விஜயா அவ்வளோ கோபமாக இருந்தவங்க பணத்தை பார்த்த உடனே சந்தோஷமா, என்ன ரோகிணி இது நிறைய பணம் இருக்கும் போல அப்படின்னு கேட்க, 4 லட்ச ரூபா பணம் இருக்கத்த உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது பணத்தை கையில் வாங்கின விஜயாவும், இப்படி தான் நீ இருக்கணும்னு நானும் ஆசைப்பட்டேன், பணக்கார வீட்டிலேருந்து நீ வரலனாலும் இப்போ கை நிறைய சம்பாதிக்கிற, அந்த பணத்தை கொண்டு வந்து என்கிட்டயும் கொடுக்குற, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு பணத்தை பார்த்த விஜயா அண்ணாமலை கிட்ட, பார்த்தீங்களாங்க என்னதான் ரோகிணி மேலே எனக்கு கோபம் இருந்தாலும் ரோகிணி பொறுப்பாக இப்போ என் மருமகளாக ஆக ஆரம்பிச்சிட்டா. அதனால தான் பார்லர்லேருந்து பணத்தெல்லாம் கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்குறாங்க. எனக்கு தெரியும் ரோகிணி மாறிடுவா அப்படின்னு அப்படின்னு பணத்தை வாங்கிக்கிட்டே அண்ணாமலை கிட்ட சந்தோஷமாக சொல்ல, உடனே அண்ணாமலை, ஏமா ரோகிணி உனக்கு என்ன இவ்வளோ லாபமாக வருது, ஏதுமா இவ்வளோ பணம் அப்படின்னு கேட்க, என்ன அங்கிள் நீங்கள், இது பார்லரோட பணம் தான், இது அத்தைக்கு நான் தர வேண்டிய பணம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இது, இவ்வளோ நாள் ஆகுது, இவ்வளோ மாசமாக நீ இப்படி பணத்தை கொண்டு வந்து கொடுக்கல, இப்போ என்னம்மா திடீர்னு இதெல்லாம் செஞ்சிட்ருக்க? ஏற்கனவே நீ சொன்ன பொய்யால தான் விஜயா இவ்வளோ நாள் உன் மேலே கோவமாக இருந்தா, மறுபடியும் நீ எதுவும் பொய் சொல்லி ஏமாத்தலையேன்னு கேட்க, என்ன அங்கிள் நீங்கள் என் மேலே சும்மா சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க, நான் எந்த பொய்யும் சொல்லலை, பார்லரில் எனக்கு வந்த லாபத்தை தான் விஜயாத்தக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல, விஜயா ரொம்ப சந்தோஷமா, எனக்கு தெரியுமா ரோகிணி, நீ பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைனாலும் நல்லா சம்பாதிக்கிற திறமை உன்கிட்ட இருக்குன்னு, பாத்தியா எவ்வளோ பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்க அப்படின்னு சந்தோஷப்படும் போதே இங்கே வந்து ரோகிணி சொல்கிறாங்க, அத்தை நான் ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கலாம்ல, இல்லை வீட்டு வேலையை பார்க்கணுமா அப்படின்னு கேட்க, வேண்டாம் வேண்டாம், நீ வந்து இவ்வளோ சம்பாதிக்கிற, இனி வீட்டு வேலையை பார்க்க வேண்டாம், மாதம் மாதம் இப்படி 5 லட்சம் 6 லட்சம்னு பணத்தை கொண்டு வந்து கொடுத்தா நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன், நீ போய் ரூமில் ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்ல, உடனே ரோகிணி மீனாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க. என்ன மீனா, நீங்கள் நினச்சது எதுவுமே நடக்கலல்ல, மறுபடியும் அத்தை என்னை மருமகளாக ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு நினைக்கிற போது இங்கே விஜயா மீனாவை பார்த்து மறுபடியும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன மீனா பார்த்துக்கிட்டே நிற்கிற, ரோகிணியை பார்த்தல்ல, என் மருமக எவ்வளோ பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்கான்னு, நீயும் இருக்கியே, ஏதாவது ரோகிணி மாதிரி சம்பாதிச்சு இவ்வளோ பணத்தை உன்னால் தர முடியுமா? அதனால தான் இன்னும் வீட்டு வேலையை செஞ்சிட்ருக்க, நீ எல்லாம் எங்கே சம்பாதிச்சு என்னுடைய மருமகள் ஆகிறது, போய் கிச்சனில் வேலையை பாரு, ரோகிணிக்கு என்னென்ன வேணுமோ கேட்டு நீ தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை நினைக்கிறாங்க, ரோகிணி பணத்தை கொண்டு வந்து கொடுத்த உடனே விஜயா இப்படி மனசு மாறிட்டா, இந்த விஜயா திருந்த போறதே இல்லை. மீனா நீ எப்பயும் போல இருமா, வீட்டு வேலையை செய், பொறுப்பா நடந்துக்க, என்னைக்கு தான் ரோகிணியை பற்றி இந்த விஜயா புரிஞ்சுப்பாலோ விஜயா திருந்த போறாளோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பணத்தை பார்க்காம அவர் பாட்டுக்கு போறாரு. ஆனால் பணத்தெல்லாம் எடுத்து பார்த்த விஜயா அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இங்கே ரோகிணி தான் பணத்தை எடுத்தாங்கன்னு தெரியாத பார்லரோட ஓனரும் அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்லருக்கு வராங்க. ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரோகிணி சீக்கிரமாக வாங்க, நான் பார்லருக்கு வந்துட்டேன். அது மட்டும் இல்லை, நான் உங்ககிட்ட பணம் கொடுத்தேன்ல, கொஞ்சம் வெளியில் நிறைய வேலை இருக்குது, அதுக்காக எனக்கு பணம் வேணும், சீக்கிரமாக வாங்கன்னு சொல்ல ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னது இது, ஒரு வாரத்துக்குள்ளே வந்துட்டாங்க, ஏதோ வெளியில் வேலை இருக்குது, பணத்தை வேற கேட்குறாங்களே, பணத்தெல்லாம் கொண்டு வந்து விஜயாத்தக்கிட்ட கொடுத்துட்டேன், ஃபர்ஸ்ட் அம்மா மாட்டிக்கிட்டேன், இவங்க வந்ததுக்கப்புறமா பார்த்துக்கலாம்னு நினச்சேன், இல்லைனா பணத்தை ஏற்பாடு பண்ணியாவது வச்சுருப்பேன், இப்போ என்னன்னு சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ரோகிணி ரொம்ப பதட்டமாக அங்கே பார்லருக்கு போகிறாங்க.
பார்லருக்கு போன ரோகிணி இங்கே ஓனர் கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல் பணத்தையும் தர முடியாமல் பொய் சொல்லி சமாளிக்க ஓனருக்கு நல்லா புரியுது ரோகிணியை நம்பினது பெரிய தப்பு, இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்கன்னு. ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, பணம் எங்கே ரோகிணி, பொய் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, பணத்தை தந்த மாதிரியே இல்லைன்னு கேட்க, இல்லை எனக்கு ஒரு தேவை இருந்தது, அதனால தான் நான் பணத்தை எடுத்துட்டேன், எப்படியாவது பணத்தை திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு சமாளிக்கிறாங்க. 2 நாளையில் பணம் தரல, அப்புறம் நீங்கள் இங்கே வேலையும் செய்ய முடியாது, நான் வேற மாதிரி முடிவெடுக்க வேண்டியதாக போயிடும்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணி மேலே சந்தேகத்திலேயே இருக்கிறாங்க பார்லரோட ஓனர். ஆனால் பணத்தை திருப்பி தர முடியாததுனால ரோகிணி மேலே நம்பிக்கையே இல்லாத பார்லரோட ஓனர் இனி ரோகிணி பணத்தை தரமாட்டாங்க, அவங்க வீடு தேடி போய் கண்டிப்பாக இவங்க செஞ்ச எல்லாத்தையும் சொல்லணும் அப்படின்னு ரோகிணியோட வீட்டுக்கே அந்த ஓனர் வர ரோகிணி அவங்கள பார்த்த உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க. விஜயா, மனோஜ், முத்து, மீனா, ஸ்ருதின்னு எல்லாரும் வந்து நிற்க அண்ணாமலை உடனே, என்னம்மா ரோகிணி இவங்க யாரு அப்படின்னு கேட்க, எனக்கு தெரிஞ்சவங்க தான் மாமா, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாளிக்க உடனே ஓனரும், என்ன ரோகிணி நான் தான் நீங்கள் வேலை பார்க்குற பார்லரோட ஓனர், என்ன என்னவோ தெரிஞ்சவங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே முத்து சொல்கிறாரு, என்ன சொல்கிறீங்க, ரோகிணி பெரிய பார்லரோட ஓனராச்சே, நீங்கள் என்னவோ ஓனர்னு சொல்கிறீங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்க, இல்லைப்பா நான் தான் அந்த பார்லரோட ஓனர், இவங்க ஒன்றும் ஓனர் கிடையாது, எப்பயோ அந்த ஓனருன்ற ஒரு இடத்துல இருந்து இவங்க ஸ்டாஃப் ஆயிட்டாங்க, அந்த பார்லரை என்கிட்ட கொடுத்து பணத்தையும் வாங்கிட்டாங்க, என்கிட்ட ஸ்டாஃபாக வேலை பார்க்குற இவங்களுக்கு மாதம் மாதம் நான் தான் சம்பள பணத்தை கொடுத்துட்ருக்கேன், அதை மட்டும் இல்லை இவங்களை நம்பி அந்த ஸ்டாஃபெல்லாம் நல்லா வேலை பார்க்குறாங்களான்னு இவங்கள தான் பார்க்க வச்சேன், கணக்கெல்லாம் பார்த்து என் பார்லரோட பணத்தை ரோகிணி கிட்ட கொடுத்துட்டு வெளியில் போயிருந்தேன், ஒரு வாரம் கழிச்சு வர அந்த பணம் என்கிட்ட இல்லை, கொஞ்சம் தேவைன்னு எடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க, அந்த பணத்தை கேட்டு தான் நான் ரோகிணியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கே வந்திருக்கேன்னு. ரோகிணி இப்போ பார்லரோட ஓனரும் இல்லை, என் பணத்தை தான் அவங்க வந்து எடுத்துட்டாங்க அப்படின்ற உண்மையெல்லாம் சொல்ல, இதை கேட்ட விஜயா ரோகிணி மேலே உள்ள கோவத்தில், என்ன நடக்குதுங்க, ஏற்கனவே பொய் சொல்லி ஏமாத்துற நீ என்னை சமாளிக்க 4 லட்ச ரூபாய்க்கு மேலே பணத்தை கொண்டு வந்து கொடுத்தியே, அப்போ அந்த பணம் இவங்க பணமா, உன் பணம் இல்லையா, நீ தான் பார்லரோட ஓனரே இல்லையே, அப்புறம் உனக்கு எப்படி இவ்வளோ லாபம் கிடைக்க போகுது, பணத்தை எடுத்துட்டு வந்து நல்லவ மாதிரி என்கிட்ட கொடுத்து என்னை மறுபடியும் ஏமாத்திட்டியா அப்படின்னு சொல்லி ஓனர் முன்னாடியே ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க விஜயா. உடனே ரோகிணியும், அத்தை என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் பணம் தான் முக்கியம்னு சொன்னீங்க, பணம் இருந்தால் தான் உன்னை மருமகளாக ஏற்றுப்பேன், நீ பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு வீட்டு வேலையை பார்க்க வச்சிங்க, என்ன செய்யன்னு தெரியல, மீனா மாதிரியே என்னால் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு உங்ககிட்ட அவமானப்பட்டு நிற்க முடியல, நீங்கள் திட்டுறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியல, அதனால தான் இப்படி இப்படி பணத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தா மனசு மாதிரி என்னை மருமகளாக ஏற்றுப்பீங்கன்னு நினச்சி இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டேன், இங்கே ஓனர்கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்டேன், இந்த உண்மையெல்லாம் தெரிய நீங்களும் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்கன்னு ரோகிணி அழுகும்போது முத்து சொல்கிறாரு, என்ன பார்லலம்மா நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா, அம்மா இப்போ கோவமாக இருக்காங்கன்னா கொஞ்ச நாளையில் இந்த கோவம்லாம் குறைஞ்சிரும், அதுக்காக இப்படியா வேலை செய்கிற இடத்துல பணத்தை எடுக்கிறது? அது மட்டும் இல்லை, ஏற்கனவே பார்லரோட பேரை மாற்றினதுக்கே அம்மா அவ்வளோ கோவப்பட்டாங்க, அம்மாவே கஷ்டப்பட்டு எங்கள் எல்லாரையும் ஏமாற்றி பணத்தை ஏற்பாடு பண்ணி தான் உங்களுக்கு பார்லர் வைக்க உதவி செஞ்சாங்க. ஆனால் நீங்கள் யாருக்கும் தெரியாமல் பார்லரை இவங்களுக்கு கொடுத்து பணத்தை வாங்கியிருக்கீங்க. ஏன் அப்படி செஞ்சீங்க? மனோஜ்கிட்டையும் அம்மா கிட்டேயும் இதை பற்றி சொன்னீங்களா? சரி, அப்படி வாங்கின பணத்தை தான் என்ன பண்ணீங்க? எதுக்காக பார்லரை கொடுத்து பணம் வாங்கினீங்க அப்படின்னு முத்து கேள்வி கேட்க ரோகிணி ரொம்பவே அழுகுறாங்க. நீங்கள் எவ்வளோ கேள்வி கேட்டாலும் இப்போ என்னால் பதில் சொல்லவே முடியாது முத்து அப்படின்னு விஜயா கிட்ட மன்னிப்பு கேட்டு அழ ஆரம்பிக்கிற ரோகிணியை கோவமாக இருந்த விஜயா மறுபடியும் இப்படி ஒரு பொய் சொல்லி ஏமாற்றி பார்லரே உனக்கு இல்லைன்னு எனக்கு இவங்க மூலமாக தான் தெரிய வந்திருக்கு, பார்லரை எதுக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்குறாங்க. நீ பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதையே என்னால் தாங்கிக்க முடியல. இப்போ பார்லரோட ஓனராகவும் நீ இல்லைன்னு உடனே என்னால் எப்படி உன்னை மன்னிக்க முடியும் ரோகிணி, சொல்லு அப்படின்னு கேட்டு மீனா முத்து முன்னாடி ரோகிணியை மறுபடியும் வெளுத்து வாங்கி அவமானப்படுத்துகிறாங்க விஜயா. இதை தாங்கிக்க முடியாமல் நாம் மறுபடியும் இவங்களை ஏமாத்துனதை விஜயா அத்தையால் தாங்கிக்க முடியலையே, இப்போ எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, என்னன்னு பதில் சொல்கிறது அப்படின்னு எதுவுமே பேச முடியாமல் ரோகிணி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு போய் நிற்கிறாங்க. ரோகிணி விஜயாவை மட்டும் இல்லாமல் பார்லரோட ஓனரையும் ஏமாத்துனதுனால ஒரு பக்கம் விஜயா, இன்னொரு பக்கம் பார்லரோட ஓனர்னு ரெண்டு பேரும் ஏமாத்தின ரோகிணி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க.